அட இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி சப்பாத்தி மாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாருங்கள். இனிமேல் காசு கொடுத்து கடையிலேயே வாங்க மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வாசம் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான ஹீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, அதாவது கை பொறுக்கிற சூடு இருக்க தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு விடணும்.
இப்போ
இப்போ மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. தொட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கணும். இதை வந்து 3 பங்காக நான் பிரித்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இடியாப்ப உரல் எதுவாக இருந்தாலும் ஓகே, நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் சின்னதாக இருக்கக்கூடிய அச்சு கூட எடுத்துக்கலாம், இல்லை முறுக்கு மாதிரி செய்வோம்ல அந்த மாதிரி சின்ன அச்சும் எடுத்துக்கலாம்.
இப்போ
இப்போ வந்து தண்ணி நல்லா ஹீட் ஆயிருச்சு. தண்ணி கொதிக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரி புழிஞ்சு விடணும். புழிஞ்சு விடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி போட்டு இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விட்டிங்கன்னா அருமையான நமக்கு வீட்டிலேயே பாஸ்தா நூடுல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம்.
ஒரு
3 நிமிஷத்தில் இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக பூண்டை வந்து நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கி விடும்போது தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பாஸ்தாவில் ஆல்ரெடி நமக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கி வரணும். இந்த இடத்துல கேரட் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பீட்ரூட்டு, இது மாதிரி வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் உப்பும் கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். வதங்கி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க கரண்டியை வச்சு. இந்த இடத்துல நான் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கல, டொமேட்டோ சாஸ் மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த டைமில் சிம்மில் வச்சுங்க அடுப்பை. இதை நல்லா பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய பாஸ்தா வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கூட நீங்கள் உடச்சி போட்டுக்கலாம். இதை மெல்லிசாக நீங்கள் புழிஞ்சு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். இதை நான் பெருசாக புழிஞ்சு விட்டு எடுத்திருக்கேன் பாஸ்தா மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்காக. ஸோ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே எப்படி இருக்குன்னு தெரியுது. நல்லா சூப்பராக வெந்திருக்குது. இது நல்லா உடச்சி உடச்சி கூட நம்ம விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து அப்படியே கரண்டியை வச்சு இந்த மாதிரி கொத்தி விட்டு உடச்சி விட்டுக்கிறேன். ஏன்னா பெருசாக இருக்குது, எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் உடச்சி விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது மட்டும் கொஞ்சம் மல்லி இலைகளை தூவிட்டு நல்லா ஹையில் வச்சுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஹையிலேயே வச்சு இதை வந்து நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா ஹையில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான பாஸ்தா நமக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.